குருவே சரணம். குழந்தைகள் அப்படின்னாலே தெய்வீகம், தெய்வீகம் அப்படின்னாலே குழந்தைகள். இந்த குழந்தைகள்கிட்ட எப்பயுமே இறைவனுடைய ஆற்றல் ரொம்ப பெருகி நிற்கும். அதனால தான் குழந்தைகளை பார்த்தோன்னா நம்ம உலகத்தையே மறந்துடுவோம். நமக்கு இருக்கிற பிரச்சனை நமக்கு தெரியாது, நமக்கு இருக்கிற நோய்கள் நமக்கு பெருசாக நம்மளை ஃபீல் பண்ண வைக்காது, நமக்கு இருக்கிற கவலைகள் எதுவுமே நமக்கு தெரியாது. என்னோட பதவி, பணம், புகழ், அதிகாரம் எதுவுமே அங்கே செல்லுபடியாகாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தைகள்கிட்ட இருக்கக்கூடிய இறையாற்றல். இன்னும் கொஞ்சம் அழகாக எனக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல சில அறிவியலெல்லாம் நமக்கு தெரியணும். குழந்தைகள், அதாவது குறிப்பாக இந்த உச்சிக்குழி திறந்த நிலையில் இருக்கக்கூடிய, உச்சிக்குழி மூடாமல் இருக்கும் இல்லையா குழந்தைகள், அந்த குழந்தைகள்கிட்ட நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த ஜீவக்காற்று அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்றாவது கண் பகுதியில் இருக்கக்கூடிய ஈசானன் என்ற காற்றும், பிரம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய தனஞ்சயன் என்ற காற்றும் ரெண்டு பேரும் எப்பயுமே நல்லா சந்திச்சு அந்த ஜோதியை அருட்பிரகாசமா மாத்தி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஜோதி அருட்பிரகாசமா மாற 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 அந்த அருட்பிரகாசத்தில் இந்த உலகம் அடிமையாகி கிடக்கும். அடிமைன்னா அன்பின் பேரால் அடிமையாகி கிடக்கும். அதுதான் அந்த குழந்தைகளோட ஸ்பெஷாலிட்டி. கூடவே அந்த குழந்தைங்க என்ன பண்ணுதுன்னா, இங்க இருக்கக்கூடிய ஜோதியை எப்பயுமே அதனுடைய அழகு குறையாமல், அதனுடைய ஒரிஜினாலிட்டி குறையாம, அதனுடைய பிரகாசம் குறையாம அந்த குழந்தைங்க பார்த்துக்குது. அந்த குழந்தைங்க எப்படிங்க அப்படி பார்க்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. ஆதியில் பார்த்தீங்கன்னா இந்த கொல்லன் பட்டறையில் ஒரு துருத்தின்னு ஒன்று இப்படி ஊதிக்கிட்டே இருப்பாங்க. அதை அடிக்கிற ஸ்டைல் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பக்கம் அந்த ஜோதி ஒரே மாதிரி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அவங்க அமுத்தி இப்படி விடுறதுல ஒரு வித்தியாசம் இருக்கும். ஆனால் இந்த பக்கம் எரியிற நெருப்புல வித்தியாசமே இருக்காது, ஒரே மாதிரி எரியும். அந்த புஷ் பண்ணி இப்படி கொடுக்கறதுல தான் அந்த ரகசியம். இந்த குழந்தைங்க என்ன பண்ணும், குவா குவா அப்படின்னு அழுகும்போது இந்த அடி வயித்தை பார்த்தீங்கன்னா சுண்டி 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 அப்படியே இழுத்து இழுத்து தள்ளிக்கிட்டே இருக்கும். கீழே இருக்கிற தனஞ்சயன்கிற காற்றையும் மேலே இருக்கிற அதனுடைய துணை காற்றுன்னு சொல்லக்கூடிய ஈசானனையும் ஜாயின் பண்ணிக்கிட்டே இருக்கும். எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு நல்ல பிரகாசமாக இருக்கிறதுக்காக. அது நல்ல பிரகாசமாக இருக்கும் போதெல்லாம் அதனுடைய தெய்வீகம் பிரமாண்டமாக வெளிப்படும். அந்த பிரகாசத்தின் பேரில் உலகம் வந்து அடிமையாயிரும். அதுதான் இதில் மிகப்பெரிய ஆச்சரியமே.
இந்த குழந்தைகள் அதை என்ன பண்ணுதுன்னா துருத்தி ஊதுற மாதிரி அப்படி அழுகும்போது கத்தி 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 வா வா அப்படின்னு கத்தி கத்தி மேலே ஏற்றி அந்த ஜோதியை பிரகாசம் குறையாமலே பார்த்துக்கும். இங்கே இருக்கிற ஜோதி எப்போ பிரகாசமாக இருக்கோ அப்போ எல்லாம் அந்த பிரகாசமாக இருக்கக்கூடியவங்கிட்ட உலகம் அடிமையாக தான் இருக்கும். உலகம் உலகம் கட்டுண்டு கிடக்கும். அதனால தான் குழந்தைகளை பார்த்தா நம்மளால் செயல்பட முடியாமல் போகிறதுக்கான காரணம். அப்போ அந்த உச்சிக்குழி கொஞ்ச நாளில் மூடிரும். அந்த பிரகாசம் வந்து அந்த புது விளக்கில் புது திரி போட்டு புது எண்ணெய் ஊற்றி எரியும் போது இருக்கக்கூடிய பிரகாசம் எரிய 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 அந்த திரி கருகி அந்த வெளிச்சம் குறையிறது எப்படியோ அது மாதிரி அந்த பிரகாசம் குறைஞ்ச உடனே என்ன ஆயிடுது அப்படின்னா, எப்போ அந்த குழந்தைய த தங்கமே கண்ணே மணியே உச்சுச்சு குச்சுச்சுன்னெல்லாம் கொஞ்சிட்டு அதே குழந்தைய சனியனே என்ன வேலை சொன்ன என்ன பண்ணியிருக்க அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் காரணம் அந்த சுய பிரகாசம் குறையிறது. அந்த குழந்தைகளை ஏன் இந்த உலகம் இவ்வளவு தூரம் பணிவோட கொஞ்சி கூத்தாடுது, கெஞ்சி அதுகிட்ட அடிபணிஞ்சு கிடக்குது அப்படின்னா அதுக்கு காரணமே கொல்லன் துருத்தியை ஊதுவதைப் போல் குவா குவா அப்படிங்கிற சத்தத்தில் அந்த அடிவயத்திலேருந்து புஷ் பண்ணி புஷ் பண்ணி அந்த ஜோதியை அதனுடைய பிரகாசம் குறையாமலே வச்சிருக்கோம் அந்த குழந்தைகள். ஈசானன் என்ற காற்றையும் தனஞ்சயன் என்ற காற்றையும் ஒன்றை இணைச்சு அதனுடைய பிரகாசத்தை குறைய விடவே மாட்டாங்க. அந்த பிரகாசத்தில் இந்த உலகம் வந்து மங்கிய நிலையில அதுகிட்ட அரெஸ்ட் ஆகி போய் கிடந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் அதனுடைய ஆச்சரியம். அப்போ குழந்தைகளை எப்பயுமே என்ன பண்ணணும்னா, தெய்வீகமிக்க அந்த உச்சிக்குழி திறந்திருக்க குழந்தைகளை தெய்வமாகவே பார்த்து நம்ம அதை வணங்க தொடங்கணும், அதை கொண்டாட தொடங்கணும்னா அதுக்கே ஒரு தனி பலன் நம்ம வாழ்க்கையை எப்பயும் சூப்பராக வச்சுருக்கோம். குழந்தைகளை எப்பயுமே கொண்டாடணும், சும்மா போய் கொஞ்சக்கூடாது. அது ஒரு தெய்வம், அதுகிட்ட இருக்க தெய்வ சக்தியோடு அது இருக்குது அப்படிங்கிற உணர்வோடு அதை கொண்டாடணும். அப்படின்னா அதோட அழுகையை ரசித்து அந்த அழுகையினால் அந்த ஜோதி பிரகாசமாகுதுங்கிறத உணர்ந்து அந்த குழந்தைகளை வணங்கி கொண்டாடணும். அப்படின்னா அந்த மனுஷ அந்த அப்படி கொண்டாடக்கூடிய மனுஷனோட வாழ்க்கை எப்பவும் சீரோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் கூடிய வாழ்க்கையாக மட்டும்தான் இருக்கும். குருவே சரணம்.